அல்லாஹு தாலா நாயகத்தை பற்றி நமக்கு சொல்லித் தரும்போது லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா பேருபகாரம் செய்திருக்கிறான் என்று சொன்னான். இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்ட உபகாரங்களில் எல்லாம் மகத்தான உபகாரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய உபகாரம். லக்கது மன்னல்லாஹ், அல்லாஹ் உபகாரம் செய்திருக்கிறான் அலல் முஃமினீன், முஃமின்களே உங்களுக்கு. இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன், உங்களுக்கு ஒரு ரசூலை அல்லாஹு தாலா அனுப்பி தந்ததன் வழியாக ஒப்பற்ற அந்த நாயகத்தை உங்களுக்கு அனுப்பி தந்தது ரப்பு உங்களுக்கு செய்த மிகப்பெரிய அருள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். வேறொரு இடத்தில் சொன்னான், குல் பிஃபதலில்லாஹி வ பிரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டும் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டும் நீங்கள் நினைவு கூறுவதோடு ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் என்று சொல்கிறான். அந்த ரஹ்மத்தை மகிழ்ச்சியின் வழியாக, அன்பை வெளிக்காட்டுவதன் வழியாக நாம் ஆனந்தப்பட வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அந்த ஒப்பற்ற நாயகத்தை பற்றி நமக்கு சொல்கிறான். அம்லம் யாரிஃபு ரசூலஹும், அவருடைய ரசூல் யார் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? அல்லாஹ் கேட்கிறான். உங்களுக்கு அனுப்பப்பட்ட ரசூல் யார்? அம்லம் யாரிஃபு ரசூலஹும், ரசூலை பற்றி அவர்கள் தெரிந்திருக்க வேண்டாமா? ஃபஹும் லஹு முன்கிரூன், தெரியாத காரணத்தினால் தான் பல பேர் இன்கார் செய்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.